வா அரவிந்த்.
சார், அவசரமா வர சொன்னீங்களாமே.
ஆமா, ஒரு பொண்ணுக்கு நான் உதவி செய்யலன்னு எதிர்கட்சி பத்திரிகையில எல்லாம் எழுத வச்சு பொதுமக்கள்கிட்ட என் பேரை ரொம்ப கெடுத்து வச்சுட்டான் அந்த சாம்ராஜ். இதனால ஆளுங்கட்சிக்காரங்களுக்கெல்லாம் என் மேல ரொம்ப ஆத்திரம். இந்த பாரு, உன் இளைஞரணி இப்ப உடனே ஒரு போராட்டத்தை ஆரம்பிக்கணும்.
பிரச்சனையே இல்லாம எந்த போராட்டத்தை சார் ஆரம்பிக்கிறது?
பிரச்சனைய நான் தர்றேன். சாராய கடை, பிராந்தி கடை மறியல்.
சார், ஆளுங்கட்சி லைசன்ஸ் கொடுத்து தானே அத்தனை இடத்துலயும் கடை வச்சிருக்காங்க, எப்படி சார் மறியல் நடத்துறது?
ஆளுங்கட்சியையே எதிர்த்திருப்பா, தப்பே இல்ல. இப்ப அங்க ஒரு கோஷ்டி பூசல் நடந்து இடைவெளி விழுந்திருக்கு, அத நம்ம யூஸ் பண்ணிக்கிறோம், அவ்வளவுதானப்பா.
சரியா சொன்னீங்கம்மா. போராட்டத்தை நீ நடத்து, போலீஸ் வந்து ஆளுங்கட்சி அடக்குனா.
ஆளுங்கட்சியின் அராஜகம்
ஒழிக ஒழிக அப்படின்னு கோஷம் போடு,
தப்பே இல்ல.
இந்த பாரு அரவிந்த், இது என் மானத்துக்காக நடத்துற போராட்டம் மட்டும் இல்ல, என்னுடைய சுய லாபத்துக்காகவும் தான். சின்ன பிள்ளை, அரவிந்த் கையில செலவுக்கு 10,000 ரூபாய் பணம் கொடுங்க.
சரி, கொடுக்கணும் தம்பி.
சார், அரசியல்ங்கிற பேர்ல நான் பண்ற ரவுடித்தனம் எனக்கே அலுத்து போச்சு, அவமானமா இருக்கு சார். யாருடைய பதவி லாபத்துக்காகவோ நாங்க படிச்ச படிப்பையும் மறந்து வேலை கிடைக்காதனால வெட்டித்தனமா இப்படி அடிதடி சண்டைன்னு வீட்டுக்கு பிள்ளையா நடக்காம கேடியா ரவுடியா அடியாளா ரொம்ப கேவலமா இருக்கு சார்.
நீ இன்னும் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. இன்னைய சில கேடிகை தான் நாளைக்கு மந்திரிங்க.
மந்திரி ஆகிறத விட மனுஷனாவே வாழ்ந்துடுறேன். எனக்கு ஒரு வேலை வாங்கி கொடுங்க சார்.
ஏற்கனவே மந்திரி கிட்ட தம்பி உனக்காக பேசியாச்சு, நாளைக்கே உனக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் வந்துடும். முதல்ல இந்த வேலையை கவனிப்பா.
Thank you sir. அமக்களமா வெற்றிகரமா போராட்டத்தை நடத்திடுறேன்.
நடத்து நடத்து.
கெடுக்காதே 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 கெடுக்காதே, கள்ளச்சாராயம் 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 கள்ளச்சாராயம்.
ஏய் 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 ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ், தயவு செய்து இந்த கலாட்டால நிறுத்திட்டு. உனக்கு எவ்வளவு பணம் வேணும்? இது போதுமா?
அடிங்கடா இவனை, விடுங்கடா அவனை. வாங்கடா போலாம்.
பார்த்தேன், எல்லா கடையுமே நம்ம கடையில அடிச்சு நொறுக்கிருக்காங்க. போர்டை கூட விட்டு வைக்கலையா? நம்ம அமைதியா போறான்னு பார்த்தா கூட இவன் ராஜ்மோகன் விட மாட்டான் போல.
இதை செஞ்சது அந்த பிளாக் கார்டு அரவிந்தன் அவன் குரூப் தான்.
அது பிரச்சனை எப்படி வருதுன்னா, தலைவன் உத்தரவு போடுறான், தொண்டை செய்யறான். தொண்டனை சொருகிட்டு எப்படி இருக்கும்?
அம்சமா இருக்கும்.
ரமேஷ் அந்த தொண்டனை சொருகிறான்.
என்ன குத்திடாத, என்ன குத்திடாத, நான் பணத்தை திருப்பி தந்துடுறேன்.
அரவிந்தன கொலை செஞ்சுட்டாங்களா? எப்ப?
ஜஸ்ட் ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சார். ஸ்பாட்லயே இறந்துட்டான். பாடியை போஸ்ட்மார்ட்டத்துக்கு அனுப்பிச்சிருக்கோம்.
சாம்ராஜ் தான் அவனை பழி வாங்கி இருக்கணும். அவன் குரூப்ல யாரையும் விடாதீங்க. கம்ப்ளீட்டா எல்லாத்தையும் அரெஸ்ட் பண்ணுங்க.
Okay sir.
அந்த ராஸ்கல் சாம்ராஜ்யம் அரெஸ்ட் பண்ணுங்க.
Okay sir.
அவனை வெளியில விட்டா ரொம்ப ரொம்ப ஆபத்தாயிடும். ஆமா, அந்த கொலைக்கு சாட்சி
பலமான ஆதாரம் கிடைச்சிருக்கு சார். கொலை செஞ்சவனை அரவிந்தோட பேரண்ட்ஸை நேரில் பார்த்திருக்காங்க. குற்றவாளி அவங்க முன்னால நிறுத்தி அடையாளம் காட்ட சொன்னா கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாங்க சார்.
கரெக்ட். நாளைக்கு அவங்க அப்பா அம்மா வச்சு ஒரு ஐடென்டிபிகேஷன் பரேட் நடத்துங்க.
Okay sir.
Press photographs யாரையும் உள்ள விடாதீங்க. அரெஸ்ட் செய்யப்பட்டவங்களை பத்தி எந்த இன்ஃபர்மேஷனும் வெளியில வரக்கூடாது.
Okay sir.
எக்காரணத்தை கொண்டோ குற்றவாளியோடைய போட்டோ எந்த பத்திரிகையில வரக்கூடாது.
Okay sir. Press people யாரா இருந்தாலும் துரத்திடுறேன் சார். இறக்கப்பா அவங்கள சீக்கிரம். அவங்க முகமுடைய காட்டு.
என்னை அரெஸ்ட் பண்ணணும் தான் ஐஜி வரைக்கும் ட்ரை பண்ணாங்க. ஆனா நான் வெளியே இருந்தா தான் ரமேஷை காப்பாற்ற முடியுங்கிறதுக்காக தான் போலீஸ்ல மாட்டாம தப்பிச்சிட்டேன்.
அண்ணா, கேஸ் ரொம்ப பலமா போயிடுத்துண்ணா. ரமேஷ் கொலை பண்ணதை அரவிந்தோட தோப்பனாரும் தாயாரும் கண்ணால பாத்துட்டா. இப்ப 10-15 குத்தவாளிக்கு மத்தியில ரமேஷை நிக்க வச்சு உங்களால குத்தவாளி அடையாளம் கண்டுபிடிக்க முடியுமான்னு கேட்டா, இதோ இவன் தான் குலகாரன்னு ரமேஷோட சொக்காயை புடிச்சு கப்புன்னு எடுத்துட மாட்டாளோ. அதுக்கப்புறம் இதை பத்தி ஆர்கியூ பண்ணா என்ன, பண்ணா விட்டா என்ன?
என்ன சார், என்ன சார், எவ்வளவு பெரிய கிரிமினல் ஆயிருந்தீங்க, உங்களாலேயே முடியாது எப்படி? அப்படின்னு ரமேஷ் தூக்கில தொங்க வேண்டியதானா?
படாது. ஆனா அரசாங்கம் விடாதே.
மிஸ்டர் சாரி, நான் செத்தால சாவனை தவிர என்ன நம்பினவங்களை சாக விட மாட்டேன் சார். எத்தனை லட்சம் வேணும், எத்தனை பேருக்கு லஞ்சம் கொடுக்கணும்?
சபிக்கணும். சுப்ரீம் பவருக்கே லஞ்சம் கொடுத்தாலும் சாட்சியா நிக்கிறாளே பெத்தவா, அவ பையனைத்தான் கேட்பாளே தவிர பைசா வாங்க மாட்டா.
மிஸ்டர் சாரி, இனிமே இந்த கேஸ நான் பாத்துக்கிறேன்.
ஹலோ, நான் ராதா பேசுறேன்.
ராதா, நான் சாம்ராஜ் பேசுறேன்.
சொல்லுங்க சார்.
ராதா, நான் ஒரு ஆபத்துல இருக்கேன், நீங்க தான் காப்பாத்தணும்.
நிச்சயமா சார், உங்களுக்காக நான் எந்த உதவியும் செய்ய தயாரா இருக்கேன். சொல்லுங்க.
Thank you Radha, நான் இப்போ வரேன்.
இந்த கேஸ்ல இருந்து உங்க ரமேஷ் தப்பிக்கணும்னா ஐடென்டிபிகேஷன் பெரேட் நடக்க கூடாது. ஐ மீன், பல குற்றவாளிகளுக்கு நடுவுல உங்க ரமேஷையும் நிக்க வச்சு பார்த்த சாட்சிங்க இவர்தான் குற்றவாளி அப்படின்னு அடையாளம் காட்டக்கூடாது. அப்படியே அது நடந்தாலும் எப்படியாவது நாம் அதை உடைக்கணும்.
அதுக்கு ஏதாவது வழி இருக்கா?
இருக்கு. ரமேஷோட போட்டோஸ் ஏதாவது இருக்கா?
போட்டோவா?
ஆமா, பாஸ்போர்ட் சைஸ், ஃபுல் சைஸ் எதா இருந்தாலும் 4-5 போட்டோஸ் கண்டிப்பா வேணும்.
எப்ப வேணும்?
உடனே 1 மணி நேரத்துக்குள்ள, நாளை பேப்பர் பிரிண்ட் ஆகிறதுக்குள்ள அந்த போட்டோஸ் எல்லாம் பத்திரிக்கை ஆபீஸ்க்கு போகணும்.
Your honour, குற்றம் சாட்டப்பட்டிருக்கும் என் கட்சிக்காரர் ரமேஷ் தான் அரவிந்தனை கொலை செய்தார் என்று நேரில் பார்த்த சாட்சிகளான அரவிந்தனின் பெற்றோர்கள் கூறலாம். அதையே ஐவிட்னஸாக போலீசார் ஆதாரம் காட்டலாம். ஆனால் அவர்கள் நேரில் பார்த்தது என் கட்சிக்காரர் ரமேஷையே அல்ல. அது மட்டுமல்ல your honour, இதோ இன்று காலை வெளிவந்த எல்லா பத்திரிகைகளிலும் அரவிந்தன் படுகொலை, குற்றவாளி பிடிபட்டான் என்று என் கட்சிக்காரரின் போட்டோவை குற்றவாளி என்று குறிப்பிட்டு போட்டிருக்கிறார்களே, அது எப்படி? பத்திரிகைக்காரர்கள் என் கட்சிக்காரர் கொலை செய்ததை நேரில் பார்த்தார்களா?
I object this your honour. பத்திரிகைக்காரர்கள் ஒரு அனுமானமாக போட்டிருக்கிறார்களே தவிர கொலையை பார்த்ததா எந்த செய்தியை வெளியிடவில்லை. Shut up.
No mention.
அனுமானமாக நினைத்தால் செய்தியைத்தான் வெளியிடலாமே தவிர எப்படி இவர்தான் குற்றவாளி என்று என் கட்சிக்காரரின் போட்டோவை வெளியிடலாம்? அப்படி உருவத்தை வெளியிட்டால் இவர்தான் குற்றவாளி என்று ஊர்ஜிதமாகி விடாதா? அதனால் தான் நான் சொல்கிறேன், ஐடென்டிபிகேஷன் பேரடில் இருந்து குற்றவாளியை கண்டுபிடிப்பதற்கு முன்னாலேயே அரவிந்தனின் பெற்றோர்கள் இந்த பேப்பரை பார்த்திருக்கிறார்கள். அதனால் ஏற்பட்ட பாதிப்பு ரமேஷ் தான் குற்றவாளி என்று உடனே சுட்டிக்காட்டி விட்டார்கள். அவர்கள் மட்டுமல்ல, பேப்பரை பார்க்கும் யாருமே என் கட்சிக்காரர் தான் கொலையாளி என்று தவறாக நிச்சயம் செய்துவிட மாட்டார்களா?
I object this your honour.
Objection overruled. கொலை செய்தியை பத்திரிகையாளர்கள் வெளியிடலாமே தவிர சந்தேகப்படும்படி குற்றவாளியை போட்டோ மூலம் விளம்பரப்படுத்துவது நியாயமாகாது. இந்த விஷயத்தில் போலீசார் எப்படி இவ்வளவு கவனக்குறைவாக இருந்தார்கள் என்பதுதான் எனக்கு புரியவில்லை.
அரசியல்வாதிகளின் சூழ்ச்சி, அதிகார வர்க்கம் செய்யும் கெடுபிடி, எப்படியாவது என் கட்சிக்காரரை கொலையாளி ஆக்கிவிட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் போலீசையும் பத்திரிகையையும் அரசியல்வாதிகள் பயன்படுத்தி இருக்கிறார்கள்.
I object this your honour. எந்த அரசியல்வாதிக்கும் இதில் சம்பந்தம் இல்லை என்பதை ஆணித்தரமாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
Objection your honour.
Objection sustain.
Your honour, இது கட்டாயம் அரசியல் பின்னணிதான். ஒரு தனி மனிதனுக்கு ஏற்பட்டுள்ள பதவி ஆசை, அதிகார வெறி, இவைகள் தான் நடந்து போன அரவிந்தன் கொலைக்கே மூல காரணம். கொலை செய்யப்பட்ட அரவிந்தனே ஒரு அரசியல்வாதியின் கையால் தான், கருவிதான். இந்த வழக்கில் இன்னும் ஆழமாக போனால் அரசியல்வாதிகளால் படித்த இளைஞர்கள் எப்படி பலியாடுகளாக ஆக்கப்படுகிறார்கள் என்று வெட்ட வெளிச்சமாகவும் திட்டவட்டமாகவும் என்னால் கூற முடியும். Your honour, ஒரு பாவமும் அறியாத என் கட்சிக்காரர் ரமேஷ் கொலை நடந்த நேரத்தில் குண்டர்களால் தாக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார் என்பதுதான் உண்மை. படுகாயமடைந்த ரமேஷ் போலீஸ் கஸ்டடியில் மிகவும் கொடுமைப்படுத்தப்பட்டிருக்கிறார். அவருக்கு உடனடியாக சிகிச்சை அளிக்க வேண்டும். எனவே கனம் கோற்றார் அவர்கள் தயவு செய்து ரமேஷை ஜாமீனில் விடும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். That's all your honour.
குற்றவாளி என்று கருதப்படும் ரமேஷுக்கு மருத்துவ உதவி தேவை என்ற கோரிக்கையை ஏற்று அவருக்கு இந்த கோர்ட் ஜாமீன் அளிக்கிறது.
சர்வேஸ்வரனுக்கு தோத்திரம்.
Well done Radha. நெத்தி அடி. கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
Thank you sir.
ரொம்ப பேர் வக்கீலுங்கிற நினைப்புல கருப்பு கோட்டு போடுறாங்களே ஒழிய அறிவு சுத்த. என்ன மைக்கேல்?
நானும் அப்படித்தான் நினைக்கிறேன்.
இந்த கேஸ் ஆர்கியூ பண்றதும் ஒண்ணுதான், பண்ணாததும் ஒண்ணுதான் அன்னைக்கு சொன்னீங்களே mister Chari. I am sorry, Radha ஜெயிச்சு கட்டிட்டாங்க பாத்தீங்களா?
என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துகள்.
இனிமே நமக்கு ராதா தான் அட்வொகேட். நம்ம கேஸ் எல்லாம் அவங்க தான் டீல் பண்ண போறாங்க.
சார், நான்
மாட்டேன்னு மட்டும் சொல்லிடுறாங்க. மிஸ்டர் சாரி, இன்னைக்கு ராதாக்கு உதவியா இருங்க.
ஐ ஜாலி.
நானா? Okay sir.
Radha, உங்களுக்காக நான் ஒரு சின்ன பார்ட்டி அரேஞ்ச் பண்ணியிருக்கேன், நீங்க அவசியம் கலந்துக்கணும்.
என்னை வரவேற்கிறது உங்களுக்கு பிடிக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனா என்னால இங்க வராம இருக்க முடியல. ஒரு கடனை தீர்க்கத்தான் இந்த கேஸ்ல உங்களை எதிர்த்து நான் வாதாடினேன். உங்க மகன் அரவிந்த் இறந்து போனதுல எனக்கு ரொம்ப அனுதாபம் உண்டு. பெரியவங்க நீங்க தான் என்னை மன்னிக்கணும்.
வீடு தேடி வந்து மன்னிப்பு கேட்கறியே, அது ஒன்னே போருமா? கோர்ட்ல நீ சொன்னியே, அது அத்தனை வாஸ்தவம் தாம்மா. அரசியல் தான் என் குழந்தைய கொன்னுச்சே ஒழிய அடுத்தவன் என் குழந்தைய கொல்லலம்மா.
அம்மா ஒண்ணுமே சொல்லலையே.
சொல்றதுக்கு என்னம்மா இருக்கு? படிச்ச படிப்புக்கு நீ சாமர்த்தியமா வாதாடிட்ட, அதுல உன் தப்பு ஒண்ணும் இல்லம்மா.
நான் புறப்படுறேங்க. உங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டா உங்க பொண்ணா நினைச்சு என்கிட்ட கேட்கலாம். உங்க புள்ள இல்லைன்னாலும் பொண்ணு நான் இருக்கேன்னு நிச்சயமா நம்பலாம். நான் வரேன்.
ஏம்மா, உன்னை பார்த்து ரொம்ப நாளாச்சு இல்ல?
ஆமா ஃபாதர்.
துணைக்கு மக இல்லையேங்கிறதுக்காக இந்த வாக்கிங் ஸ்டிக் எடுத்துட்டேன். உடம்பும் தளர்ந்து போச்சு. வர வர இந்த அநாத பிள்ளைகளை கொஞ்சம் கவனிக்கவும் முடியல. முன்ன மாதிரி ஓடி ஆடி நிதி சேர்க்கவும் முடியல.
நிதிக்காக நீங்க ஏன் ஃபாதர் அலையறீங்க? வக்கீல் தொழில்ல இப்ப நான் நிறைய சம்பாதிக்கிறேன். இந்தங்க ஃபாதர், லட்ச ரூபாய்க்கு எழுதிருக்கேன். வாங்கிக்கங்க, வாங்கிக்கங்க ஃபாதர், வாங்கிக்கங்க.
ஏம்மா, இப்ப நீ குடுக்கறிய இந்த பணம் இது நியாயமா சம்பாதிச்சுதா இருந்தா உண்மையும் உழைப்பும் இதுல இருக்குமானா கட்டாயமா இதை நான் வாங்கிக்கிறேம்மா. கொடு.
நியாயமான பணமான ஃபாதர் என்ன கேட்ட உடனே என் நெஞ்சில ஒரு முள் குத்துச்சு. அந்த பணம் நியாயமானதுதான்னு நான் எப்படி சொல்ல முடியும்? திருடன் கூட தான் திருப்பதி உண்டியல்ல பணத்தை போடுறான். கடவுள் அதை ஏத்துக்குமா? என் ஃபாதர் அதை ஏத்துக்கல. யாருடைய வஞ்சத்துக்காகவோ பாவம் அந்த அரவிந்தங்கிற பையன் கொலையாயி செத்து போயிட்டான். நான் செத்தவனுக்காக வாதாடல, அநியாயமா அவனை கொலை செஞ்சவனுக்காக வாதாடல. நான் நீதியை மட்டும் ஏமாத்தல, கடவுளையே ஏமாத்திட்டேன். உங்க தவறான கேசுக்கெல்லாம் வாதாடி உங்க வக்கீலா வாழறத விட நிம்மதியா ஒரு ஏழையாவே வாழ்ந்துடலாம்னு சில சமயம் எனக்கு தோணுது.
நீங்க அப்படி நினைக்கிறதுல தப்பு இல்லைங்க ராதா. எங்க அம்மா மாதிரியே நீங்களே என்ன ஒரு பாவின்னு சொல்றீங்க. என்ன பண்றது, ஒரு குடிகார பொண்ணுக்கு மகனா போறேன்னு தொலைச்சிட்டேன். அவன் படிக்க வைக்கிறதுக்கு பதிலாக பிக் பாக்கெட் அடிக்க வச்சுட்டான். அவனுடைய சோத்துக்கும் சாராயத்துக்கும் நான் திருட வேண்டியதா போச்சு. அப்பன் செத்ததுக்கு அப்புறம் ஒரு ஸ்மக்லர் கிட்ட மாட்டிக்கிட்டேன். ஃபாதருக்கு அப்புறம் ஒரு காட் ஃபாதர். என் மேல நீங்க தப்பு சொல்ல முடியாது ராதா. குடும்பத்துக்காக திருடுனா திருந்திடலாம், கூட்டத்துக்காக திருடுனா திருந்தவும் முடியாது, திரும்பவும் முடியாது. நம்ம தலையெழுத்து இப்ப நான் ஒரு கூட்டத்துக்கு தலைவனாயிட்டேன். வறுமைக்காக தவறு செய்ய போய் பின்னால வாழ்க்கையே தவற அமைஞ்சிருச்சு. இப்ப அந்த வாழ்க்கையே எனக்கு வெறுத்து போச்சு. தலைவருங்கிற பதவியும் கூட தூக்கி எறிய நான் தயாராயிட்டேன். ராதா, நான் திருந்தி வாழணும்னா அது என் மனசுக்கு பிடிச்ச ஒரு பொண்ணுனால்தான் முடியும். அதுவும் அந்த பொண்ணு என் மனசை புரிஞ்சுக்கிட்டு எனக்கு நல்லது கெட்டது எது நடந்தாலும் சாகிற வரைக்கும் எனக்கு ஆதரவா கூடவே இருந்துட்டா. சத்தியமா அந்த பொண்ணு உன்னை தவிர வேற யாராவும் இருக்க முடியாது ராதா. பிளீஸ் மாட்டேன்னு மட்டும் சொல்லாத ராதா.
இதை நீங்க ஒரு பொண்ணு கிட்ட கேட்டிருந்தா அவ சம்மதிச்சிருப்பா. ஆனா ஒரு தாய் கிட்ட கேக்குறீங்களே.
சாரி.
ஹலோ, நான் வசந்தமாலா பேசுறேன்.
நான் முதல்வர் பேசுறேன்.
முதல்வருங்களா?
ஆமா,
பெரியவங்க எனக்கு போன் பண்ணது அதிர்ச்சியாவும் இருக்கு, அதே சமயத்துல சந்தோஷமாவும் இருக்கு. என்னங்க,
நான் உன்னை பார்க்கணும், நேர்ல வர்றேன்.
நீங்க என் வீட்டுக்கு வர போறீங்களா? ஐயோ, நீங்க காலடி வச்சா என் வீடு கோயில் ஆயிடும். எப்ப வர போறீங்க?
இதோ இப்பவே, இன்னும் 5 நிமிடத்தில்.
வாங்க வாங்க வாங்க. லக்ஷ்மி லக்ஷ்மி, இன்னும் 5 நிமிஷத்துல நம்ம வீட்டுக்கு முதல்வர் வர போறாரு.
என்னம்மா?
நீ போய் ஆரத்தி எடுக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணு.
சரிம்மா.
ஓடு ஓடு ஓடு. ஐயோ, எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல, நான் என்ன பண்ண போறேன்? ஐயோ, கார் வந்துருச்சு, கார் வந்துருச்சு. லக்ஷ்மி லக்ஷ்மி, நீங்க நல்ல ஹெல்த்தியா வெல்த்தியா என்னைக்கும் முதல்வராவே. நீயா முதல்வரா?
நானேதான் முதல்வரே தான், நாமக்கல் பாலிடெக்னிக்கின் முதல்வர். இதை ஆங்கிலத்திலே பிரின்சிபால் என்று சொல்லுவார்கள், தெலுங்கில் பிரின்சிபாலு என்று சொல்லுவார்கள், இன்னும் பல மொழிகளில் பல விதமாக சொல்லுவார்கள். அதையெல்லாம் சொல்ல எனக்கு நேரம் இல்லாத காரணத்தினால் உடனடியாக வெற்றி திலகமிடும்படி கேட்டுக்கொள்ளுகிறேன்.
ச்சே, உனக்கா நான் ஆரத்தி எடுத்தேன்? நீ என்ன டெக்னிக் பண்ணி பிரின்சிபல் ஆனியோ? போமேன் வெளியே.
என்னையா போ என்று சொல்லுகின்றாய்? என்னை போ என்று சொன்ன முதல் பெண்மணி நீதான். நான் சொல்லுகிறேன், மறைந்த கண்ணிய தலைவர் அவர்களின் பெயரை வைத்துக் கொண்டு ஊரை ஏமாற்றுகின்றாய் நீ. அவர்கள் பாவம் உன்னை சும்மா விடாது. அவர்கள் ஆவியாக வந்து உன்னை மிரட்டாவிட்டால் அடுத்த மேடையில் நான் யார் என்பதை உனக்கு தெரியப்படுத்துகின்றேன். சோடா இருக்கா?
உன் மொகர கட்டைக்கு சோடா போட.
அடுத்த மேடையில் சோடா குடித்து விட்டு உன்னை பற்றி பேசிக் கொள்கிறேன்.
சிச்சி கஸ்மாலாம்.